சீக்கிரமா வந்துருங்க.
வரம்பா.
நீ 6 மணி ஆரம்பிச்சு காலைல 9 மணி விட்டுருங்க. நான் 9,000 குத்துறேன்.
ஆமா.
வந்துட்டான். ஏய் ஸ்னேகா, என் பொண்டாட்டி ஒரு மௌன விரதம்.
ம்
ஏன்னா கோயிலுக்கு காப்பு கட்டிக்கிறா இல்ல, அவ வாயை திறக்க மாட்டா. நைட் 8 மணி மேல தான் வாயை திறப்பா. நான் எப்ப நான் பக்கத்துல போய் நான் சின்ன மேல படுக்கிறனோ அப்பதான் மாமான்னு வாயை வச்சுன்னு வருவா.
மாமா, இதெல்லாம் போகட்டும், நம்ம வந்த வேலையை சொல்லுங்க மாமா.
போகட்டும். நாம் யார்? நாம்
நாம் எதுக்காக இந்த அவதாரம் எடுத்திருக்கிறோம்?
எதற்காக?
எதற்காக எடுத்திருக்கிறோம் தெரியுமா?
நான் யார்?
நீங்களோ ஸ்ரீமன் நாராயணன், நானும் லட்சுமி தேவி.
ஸ்ரீமன் நாராயணன். நீ யார்? என் மனைவி லட்சுமி. நாம் எதற்காக இந்த அவதாரம் எடுத்தோம் தெரியுமா?
நாம் இருவரும் இந்த அவதாரம் எதற்காக எடுத்துக்கிறோம் தெரியுமா?
நம் மகன் இருக்கின்றான்.
பிரகலாதனோ நாம் பக்தன்.
யார்? பிரகலாதன்.
பிரகலாதனோ விஷக்கடியால் அவதிப்பட்டு உயிர் போகும் தருவாயில் இருக்கிறான்.
அவனோ
அவன் உயிரை மீட்பதற்காகவே இந்த அவதாரம் எடுத்திருக்கிறோம். இப்பொழுதே சென்று அவன் உயிரை காப்பாற்ற வேண்டும்.
ஏய் ஸ்னேகா, வாடி.
மாமா.
பார்த்தாயா, நம் பக்தன் பிரகலாதன் பாம்பு கடித்து வழியில் அவன் நிலை தடுமாறி விட்டான். இப்பொழுதே நம் பக்தனை காப்பாற்றணும் அல்லவா?
ஆமா மாமா.
அவனோட விஷத்தை நாம் கற்று அறிந்தது என்ன? தேள் கொட்டினால், பாம்பு கொட்டினால் விட்டிருப்பது அல்லவா நம்மளுடைய தொழில். இப்பொழுது
சாமி பாட்டு போடு.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆ ஆ ஆடு பாம்பே.
விளையாடுமாமே. செடியோரம் நெஞ்சி வரும் வீணாக குட்டியானார்.
பக்தா பிரகலாதனா
சுவாமி, சுவாமி, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியர் கொஞ்சம் ரமணா
கோபாலகிருஷ்ணா,
கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா,
கை அந்த கீழே மகாபாரதம்
மகாபாரத்தில் கண்ணா மாய மலைகள்.
அங்க பாக்காத, இங்க என்ன பாரு, அங்க பாருன்னா புதி போயிடும்.
மகாபாரத்தில் கல்லா மாயக்காலையில் மன்னா,
மாயக்கலையில் வல்ல மாதவ மதுசூதனா.
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா.
நிறுத்துங்க. பக்தா பிரகலாதனா?
பிரகலாதன் தான் சுவாமி, வாழ்த்துங்கள்.
ஆமா, சற்று முன்னதாக என்ன நடந்தது தெரியுமா?
எனக்கு ஒன்றுமே தெரியாது சுவாமி.
தெரியாது. ஏனென்றால் ஐந்து தலை அரவமாக உருமாறினான் உன் பங்காளி பகையாளி ஆகி உன்னை கடித்து விட்டான். உடல் முழுதும் விஷம் தலைக்கேறிவிட்டது. ஆதலால் வேடுவன் வேடுவிச்சியாக அவதாரம் எடுத்து இதோ இருக்கும் உன் அன்னை லட்சுமி அந்த விஷத்தை எடுத்து விட்டாள். ஆகையால் நீ உயிர் பெற்றாய். அன்று உன் அன்னை தந்த விஷத்தை நீ உண்டாய். அந்த விஷத்தை யான் உட்கொண்டு விட்டு உனக்கு உயிர் தந்தோம். இன்று லட்சுமி சமேதனாக காட்சி தந்துள்ளோம். போதுமா?
சுவாமி, என் உயிரை குடித்து விட்டீர்கள். ஆனால் என் தம்பிகள் இருவருமே நல்லவர்கள் தான். அவர்கள் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து வராமல் அவர் அகம்பாவத்தை வரும் நீக்க வேண்டும் சுவாமி.
உனது தம்பிமார்கள் சிவபாலனும் வீரபாலனும் நல்லவர்கள்.
நல்லவர்கள் தான்.
நல்லவர்களாக இருந்தால் தேவி ஏன் இவன் உயிரை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டினார்கள்?
ஒன்றும் தெரியாது சிறு பிள்ளைகள் ஏதோ தவறு செய்து விட்டார்கள் சுவாமி.
அதற்காக
அவர்களை மன்னித்து அவர்களுடைய அகம்பாவத்தை வரை அழித்து விட்டால் போதும்.
அழிக்க வேண்டும், அவர்களுடைய உயிரை எடுக்கக்கூடாது.
உயிருக்கு எந்த ஒரு ஆபத்து வந்துவிடக் கூடாது சுவாமி.
என்ன இருந்தாலும் ரத்த பாசம் பொய்யாகி விடுமா தேவி? நீர் அடித்து நீர் விலகி விடுமா?
சாமி. ஆமாம்.
அவர்கள் நல்வழியிலே செல்லாதவர்கள். அன்று உன்னை காப்பாற்றினாரே உன் நாராயணன், இன்று உன்னை அடிக்கின்றேன், தூஷிக்கின்றேன். அப்படி வந்துவிட்டால் அவனை சிறைபிடிக்கின்றேன் என்ற நற்பாசை அந்த நயவர்களுக்கு இருந்தாலும் சரி, அவ்வாறே அவர் உயிரை நான் பிரிக்க மாட்டேன். போதுமா?
சுவாமி,
வேறு என்ன வேண்டும்?
சுவாமி, எனக்கு மற்றொன்று ஒன்று வேண்டும். இந்த சோனிகாபுரி நாடு எந்த ஒரு குறை இல்லாமல் செல்வம் செழிப்போடு இருக்க வேண்டும். அதற்கு
அதற்கு நான் வரட்டுமா?
சுவாமி, அன்னை என்னுடைய நாட்டை வளம் வந்தால் அது ஒன்றே எனக்கு போதும்.
உன் உயிரையே காப்பாற்றி உத்தமன் பிரகலாதன் என்று உனக்கு கிரீடம் சூட்டிய இந்த கிருஷ்ணன் இதை செய்யாமல் விட்டு விடுவேனா? என்ன மூழ்கி போனதென்றிந்த அப்படியே காமிங்க, அப்படியே காமி. என்ன மூழ்கி போனதென்ற என்னமே கொண்டாய் லட்சுமி இவன் ஒரு உத்தமனாகும்.
என்ன மூழ்கி போனதில்லை
கல்மனம் செய்திடு மனமே காலத்தில் அருகுவாய் பலனே. என்ன மூழ்கி
போனால்
சரிய கிரிய யோகமும் ஞானம் சகலமும் அறிந்த பின்பே ஞானம். சரிய கிரிய யோகமும் ஞானம் சகலமும் அறிந்த பின்பே ஞானம். அறிவதல்லவோ ஆகுமோ தானோ, அதை உணராதவர் கேதி நிதானம். என்ன மூழ்கி
சாமி.
பிரகலாதனா, செருக்கினால் சினத்தினால் பூலோகவாசிகள் மீண்டும் பிறப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சுவாமி.
அப்படிப்பட்ட ஒரு இன்னலும் அப்படிப்பட்ட கோபமும் சினமும் உனக்கு வரவே கூடாது. புரிகிறதா?
ஆகட்டும் சுவாமி.
ஏனென்றால் தம்பிமார்களை அழித்து விடுவோனோ என்று கருதி என்னிடம் உரிமையோடு சத்தியம் பெற்று விட்டாய்.
ஆம்
சரி சரி, இந்த சோனிதாபுரி பட்டினம் சுபிட்சமாக இருக்கும். அஷ்டலட்சுமியுடைய ஐஸ்வர்யம் நிறையும். தேவி, நகர்வலம் வந்துவிட்டு விரைவிலே வைகுந்தம் வந்துவிடு.
சாமி ஆகட்டும் சாமி, ஆகட்டும் ஆகட்டும்.
நான் வருகிறேன்.